வணக்கம் kuttyma YouTube channel நேயர்களுக்கு நான் மாரிஸ் ராஜா. என்னுடைய 2 எபிசோடும் பார்த்துருப்பீங்க. வெரைட்டி வெரைட்டியான பர்ஃபார்மன்ஸ், என்னுடைய லைஃப்பில் நடந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். இன்னும் சில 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 விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். manikandan சார் எனக்கு இன்டர்வியூ கேள்வியெல்லாம் கேட்கும் பொழுது நான் அதுக்கான பதில்கள் கொடுக்க போகிறேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
என்ன நான் ஹேர் ஸ்டைல்லாம் மாறிடுச்சு, வேற ஏதாவது புது படத்துக்கு கெட்டப்பா?
இதுதான் என்னோட ஒரிஜினல் கர்லி ஹேரான ஒரு லுக்கு. இது நிறைய படங்களுக்கு இந்த மாதிரி லுக்கும்.
அப்படியா?
நீங்கள் அன்னைக்கு பார்த்துருந்த அந்த குடும்ப படம் அது சில படங்களுக்கான லுக்கும்.
சரி
பட் இது நிறைய டேரக்டர்ஸ் லைக் பண்ணுறதுனால அதை அப்படியே நாங்கள் கொடுத்துருக்கோம்.
சரி. இந்த முடி எத்தனை வருஷம் வளர்த்தீங்க?
இது இடையில கட் பண்ணுவோம், கட் பண்ணுவோம், அப்புறம் வளரும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் மேலே இதுதான் வச்சுருக்கோம். பட் இது இன்னும் பயங்கர கர்லிங் நல்ல புஷ்ஷுன்னு வச்சுருந்தோம்.
சரி
இந்த ஹெல்மெட்லாம் போட்டதுனால கொஞ்சம் பல்ஜாகி அமைஞ்சிருச்சு.
சரி. இந்த மாதிரி முடி வளரணும்னா என்னென்ன செய்யணும்?
ஹேரை பற்றி ஹேர் பண்ணிக்கவே கூடாது, அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஹேர் பண்ணாதான் பிரச்சனையே.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய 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 பெண்கள்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் என்ன ஆயில் போடுறீங்க, எப்படி இந்த மாதிரி ஹேர் கூந்தல் லலிதா இருக்கு, கர்லி ஹேர் இருக்கு, ஃபுல் பிளாக்காக இருக்குன்னு கேட்பாங்க.
சரி, இப்போ சொல்லுங்க. ஆ ஆ
உண்மையை சொல்ல, நான் கோகோனட் ஆயில் தாங்க போடுறேன் அப்படின்னா நம்ப மாட்டாங்க.
தேங்காய் எண்ணெய்.
அதுக்காக ஒரு ஆமாம் தேங்காய் எண்ணெய் தான். அதுக்காக நான் ஒரு பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஆயிரும். அமேசான் காட்டுல இருந்து 1 லிட்டர் 75,000 ரூபாய்க்கு வாங்கி தான் நாங்கள் தலைக்கு போடுறது நம்புறாங்க.
அப்படியா? பொய் சொன்னா நம்புறாங்க.
உண்மை சொல்லி யாரும் நம்பல. அப்படியே நான் விட்டுட்டேன், சரி ஓகே பரவாயில்ல அதே ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்ட்டு.
அந்த பொய்யை அப்படி மெயின்டைன் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அவங்க என்ன பண்றது, நிறைய ஜென்ஸுகள் கேட்பாங்க.
பெண்கள் மட்டும் தான் கேட்டாங்களா, சில ஆண்களும் கேட்டாங்களா?
சில பேர் கேட்பாங்க, முடி வளர்ப்பதற்குனா நீ, முடி இழப்பதற்குனா நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொட்டத்தலையா இருக்கிறவங்கள கேட்பாங்க. பாவம் என்ன பண்றது, அவங்களுக்கு கடவுள் கொடுத்தது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அவங்க ஜீன் அதுதான்.
புரியுது.
எங்க பரம்பரையில எனக்கு தான் அந்த கர்லி ஹேர்.
வேற யாருக்குமே இல்ல, அப்பாவுக்குலாம் இல்ல,
இல்லை இல்லை இல்லை, யாருக்குமே இல்லை, எனக்கு மட்டும் அந்த கர்லி ஹேர் கடவுள் கொடுத்துருக்காரு, யாருக்குமே இல்லை.
அண்ணன் தம்பிகளுக்கும் இல்ல.
என் தம்பிகள் லென்த்து ஹேர் தான் இருக்கும், அவனுக்கு வேற மாதிரி இருக்கும்.
அப்ப உங்களுக்கு கடவுள்
பெரிய ஒரு ஹார்ட் கிஃப்ட் தான்.
முடி அதிகமா கொடுத்துருக்காரு.
மூளை அதிகமாக கொடுத்துருக்காருங்க.
இல்ல, அது எனக்கு தெரியாதுல்ல, நான் பாக்குறது முடியத்தானே பாக்குறேன். சரி, இப்ப என்ன படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் போன எபிசோடுலேயும் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் இப்போ நிறையா படங்கள் கமிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வைக்கல, புது புது டிஸ்கஸிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு.
சரி,
அது இல்லாமல் கிளாஸ்க்காகவும் என்னை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரத்தை, ஆமாம்மா ஆக்டிங் கிளாஸ் கலந்து அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம், ஹீரோவுடைய ஃப்ரெண்டாக, ஹீரோவோட மாமாவா, ஹீரோயினுடைய,
ஆக்டிங் கிளாஸ். இப்ப நீங்க பசங்களுக்கு மட்டும் தான் ட்ரைனிங் கொடுப்பீங்களா, பொண்ணுங்களுக்குமா?
இல்லை இல்லை எல்லாருக்குமே, ஜென்ஸ் லேடிஸ் எல்லாத்துக்குமே, குழந்தைங்களுக்கு வரைக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நடிப்பு பயிற்சி.
ஆமாம்மா, அந்த
ஆனா எல்லாருக்குமே 15 நாள் தானா?
அந்த கதாபாத்திரத்தை பொறுத்து நாங்கள் மோல்டு பண்ணுறது, அவங்க டைம் எடுத்துக்கிறது. மேக்ஸிமம் 15 டேஸ் எதுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அதுக்குள்ளேயே அவங்களுக்கான எல்லா விஷயங்களையும் நாங்கள் தூண்டுதல் படுத்திடுவோம்.
சரி
அது அவங்களுக்குள்ளே இருக்கிறத கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு திறமை கொடுத்துருப்பார். அதை நம்ம வெளிப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு தூண்டுதல் வழிகாட்டி தான். நடிப்புங்கிறது நானே நான் கற்றுக்கிட்டு தான் இருக்குங்க. கடலோட பெரிய ஒரு கலை அது.
சரி.
கமல் ஐயாவே இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்காரு. அதனால எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நாங்களாம் ஒரு தூண்டுதல் தான். இதை இப்படி பண்ணுங்க, இது இப்படி உணருங்க. இப்போ வந்து ஒரு அழுகர் சீன்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க சொந்தக்காரவங்க இறந்தது ஏதாச்சும் அதை ஃபீல் பண்ணணுங்கிறதுக்கே தேவையில்லை. ஒரு ஆக்டிங்கிறது வந்து அந்த ஸ்பாட்டில் அந்த கிரியேட் ஆகக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம டக்குன்னு அடிச்சுட்டு ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ் ஆயிடணும்.
இல்ல இல்ல நான் சொல்லுங்க.
இப்போ நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் விவசாயம் நடிச்சு கொடுத்தேன்.
சரி,
என்னுடைய லுக் வைஸாக பார்த்துட்டு அந்த டைரக்டர் லேடி மேடம் வந்து ஐயோ இவருக்கு வந்து ரவுடி மாதிரி இருக்காரு வேணாம் அப்படின்ட்டாங்க. இல்லைங்க நாங்கள் பண்ணி கொடுப்போம். அப்புறம் கூட ரெஃபர் பண்ணார். இல்லைங்க அந்த கதாபாத்திரம் அவர் பண்ணுவார்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோம். போனதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரமாக நாங்கள் மோல்ட் ஆகிட்டு அந்த கதாபாத்திரத்துக்கான அந்த டைலாக் மாடுலேஷன்ஸ் கொடுக்கும் பொழுது அந்த அழுகிற மாதிரி ஒரு ஃபீல்.
அழுகுற மாதிரி ஷார்ட்டு.
ஆமாம்மா, அழுகிற மாதிரி ஒரு ஃபீல் என்னன்னா, ஒரு விவசாயத்தை விட்டுட்டு பையன் வான்னு கூப்பிடுறான், வெளியூருக்கு போகணும், இங்கே எல்லாம் உன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் இடத்த வித்துட்டு நேராக சென்னையில் போய் செட்டில் ஆயிட்டாங்களே, நீங்கள் வா அப்படின்னு கூப்பிடும் பொழுது அப்போ நான் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக், ஒரு சென்டிமெண்டான நல்ல அருமையாக நான் பேசலாம்.
அந்த டைலாக் ஏதாவது பேச முடியுமா?
நான் ஆல்ரெடி அந்த இல்லை, அந்த ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ரெடி சார்.
சேர்மன் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான், சேர்மேன் யூடியூப்ல இருக்கு.
என்னென்ன சரிம்மா. சரி
கே ராஜன் சார் கூட ரொம்ப பாராட்டினார் என்னுடைய அந்த கதாபாத்திரத்தை பார்த்துட்டு.
சரி, அந்த ஒரு டைலாக் கொஞ்சம் பேசுங்க.
ஆமா, பையன் வந்து வீட்டில் உட்காந்துருக்கும் பொழுது அப்பாவா நான் வந்து கேட்குற டைலாக் என்னன்னா, இந்த வருஷமாவது 12வது பாஸ் ஆயிருவியாப்பா? அப்பா நல்ல விவசாயத்துல முடியலையா, வயசாயிட்டே இருக்குல்ல. உடனே அவன் பேச ஆரம்பிச்சிடான். இதே அப்பா இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசணுட்டு இருந்தேன், நீ இந்த இதெல்லாம் விட்டுட்டு வந்துருமா, அப்பதான் நான் எடுப்ப ஸ்டார்ட் பண்ணுவேன். ஐயா நான் இந்த ஊருக்கு வரும் பொழுது ஒரு பிச்சைக்கார மாதிரி தான் வந்தேன். ஆனா இன்னைக்கு ஆடு மாடு நீ உன் அம்மா பூமி சாமி அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு என்னால எப்படியோ வர முடியும். ஆனா நீ என் புள்ளையா, என் குலசாமியா, நீ சொன்னா நான் எப்படியோ கேட்காம இருக்க முடியும். ஐயா எங்க கையெழுத்து போட சொல்றியோ அங்க நான் கையெழுத்து போட்டுட்டு வந்துடுறேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசைதாயா, மாசம் மாசம் என் சாமி பூமி பாக்குறதுக்கு மட்டும் ஒரு உத்தரவு கொடுத்துறியா, அது போதையா. ஐயா ஐயா உன்னை யாருக்காலையும் விழக்கூடாது வளர்ந்துருக்கேன், நீ போய் எப்படியா என் கால விழுகிற ஐயா குலசாமியா நீ. அப்படி அப்படி அந்த கதாபாத்திரத்துக்கு கிளைமேக்ஸ் மோல்டிங் அந்த மாதிரி வரும்.
கிளைமேக்ஸ் அது அதுல. சரி.
டைரக்டர் மேடமும் கண் கலங்கிட்டாங்க. ஆடியன்ஸ் நிறைய பேர் அங்கே வேடிக்கை பார்க்க வந்தவங்களும் அந்த ஃபீல் கொடுத்தாங்க. எனக்கு அந்த ஃபீல்.
இப்போ உங்ககிட்ட நடிப்பு பயிற்சி வராங்கல்ல, இப்போ அழுகுற மாதிரி ஒரு சீன் நடிக்கணும்னா எந்த மாதிரி நீங்க விஷயங்கள்லாம் அவங்க சொல்லி கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுதான் அந்த உணரணும். எதுவுமே ஒரு விஷயங்கள்ல நம்ம கில்லுன்னா வலிக்குது இல்லை, நம்ம கில்லாமே வலிக்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் நம்ம எடுத்துக்கணுங்கிறது தான்.
இல்ல அது எப்படின்னு கேட்கிறேன்.
அது அது நான் இப்போ நான் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நீங்க பார்த்தீங்கல்ல, உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருக்கும்.
எப்படி சொல்லுவீங்க நீங்க? இப்போ நான் நடிக்க உங்ககிட்ட எனக்கு சொல்லுங்களேன் அந்த மாதிரி. ஆமா பாருங்க,
உங்க அம்மா அடிச்சிருப்பாங்க, அப்பா அடிச்சிருப்பாங்க, அப்பா அழுதுருக்கிறது எல்லாத்தையும் நீங்க ரிப்பீட் பண்ணி மைண்ட்ல எடுத்துக்கிட்டு வந்து இப்போ ரெடி ரோல் ஆக்ஷன்ல நம்ம பண்ண போறோம். அவ்வளவுதான். டேக் முடிஞ்சதுக்கப்புறம் அது ரிலாக்ஸ் ஆயிரும். அது லைவ்ல அழுது வந்து கண்டினியூஸ் போயிட்டு இருக்கும். திருப்பி அழுக சொன்னாலும் அதே மாதிரி அழுக முடியாது. பட் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, 4 ஆங்கில கேமரா இருந்தாலும், 4 ஆங்கில கேமரா மாற்றி வச்சு ஷாட் எடுத்தாலும் ஒவ்வொரு முறையும் அதே ஃபீல், அதே ரியாக்ஷன், அதே டைலாக் டெலிவரி அப்படி கொடுக்கணுங்கிறது தான் சினிமா.
சரி கொடுக்கணும்.
அதுதான்.
அவங்கதான் உண்மையான நடிகர்.
ஆமாம்மா, அது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 ஆங்கில மாறும்போது கண்டினியூட்டி ஃபாலோ பண்ணணும். நான் ஒரு ஷார்ட்டாக போய் இப்படி கை வச்சிருந்தேன்னா அடுத்த ஆங்கில மாற்றும் பொழுது நான் கை எப்படி வச்சிருந்தேன்னா அது கண்டினியூட்டி தப்பாகவும் இருக்கும்.
தப்பா?
அதனால நம்ம என்ன பண்ணுறங்கிறது வரைக்கும்.
அப்ப இதெல்லாமே சொல்லி கொடுப்பீங்க நீங்க. நடிப்பு மட்டும் இல்லாம ஆக்ஷன் கண்டினியூட்டியும் சொல்லி தரீங்க.
ஆமாம்மா, ரியாக்ஷன் நடிப்பு மட்டும் இல்லாமல் ஆக்ஷன். ஆமாம், ஆக்ஷன் கண்டினியூட்டிலிருந்து எங்கே லுக் வைஸாக இப்போ ஒருத்தர் வாக்கிங் போறாருன்னா அவங்கள அப்படி பார்க்கறது அந்த அப்படி அந்த அந்த லுக் வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க எங்கே நிற்கிறாங்கிறத நம்ம கையை மார்க்கில் இங்கே பார்த்து பேசுங்கன்னு சொன்னாலும், இங்கே பார்க்காம பேச சொன்னாலும் பேச வைப்போம். கேமரா எடுத்துட்டு அங்கே ஆள் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ண சொன்னாலும் நாங்கள் அது மாதிரி நிறைய இப்போ சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கான எல்லா வெரைட்டிஸும் நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்.
இப்ப நடிக்க வர்றவங்களுக்கு நீங்க சில தமிழ் சினிமாவுல பிரத்யேகமான டைலாக்லாம் இருக்கும், ரொம்ப ஃபேமஸான டைலாக்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன், மனோகரா, அப்புறம் நாயகன், இன்னும் நிறைய படங்கள்லாம் இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான வசனங்களை சொல்லி ஏதாவது பேச சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அதெல்லாம் காலங்கள் மாறிச்சு. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போல்லாம் வந்து ஃபிலிம்ல
அப்ப என்ன பேச சொல்லுவீங்க? வசனங்கள் பேசினா என்ன பேச சொல்லுவீங்க?
இப்போ நான் நடித்த படங்களுக்கான இருக்கிற டயலாக் எனக்கான சில கிரியேட்டுக்கெல்லாம் வச்சிருப்போம். அவங்களுக்குள்ளே ஒரு டயலாக் தோணும், அவங்க ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச சீன்ஸ் இருக்கும். முதல்ல அவங்கள ஆக்ட் பண்ண வச்சுட்டு அதுல என்ன கரெக்ஷன், என்ன மோல்டிங்கிறத அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துட்டு அவங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக பண்ணுனாங்க, அதை எப்படி பண்ணணுங்கிறத பர்ஃபார்மன்ஸ் நான் பண்ணி காமிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ண அந்த குறையான பர்ஃபார்மன்ஸும் நாங்கள் பண்ணி காமிப்போம். அப்போ அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு வீடியோ கையில எடுத்து கொடுத்துட்டு நைட்டு போயிட்டு அவங்க ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு அது ஒரு ரிப்பீட்டேஷன் பார்க்கறதுக்காக அந்த வீடியோவை நாங்கள் கொடுத்துருவோம்.
வீடியோ ஷூட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வீடியோ பாருங்க, நீங்க என்னென்ன தப்பு பண்ணிருக்கீங்க
அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க கண்ணாடி மட்டும் நின்று நடிச்சு பாருங்கன்னு. நான் அதெல்லாம் சொல்றதே இல்லை. கண்ணாடி மட்டும் நின்று நடிச்சு பார்க்கறத மட்டும் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்றது தப்பா இருக்கும். பட் உங்க மனசு வீடியோ அதில் பார்த்தா தெரியும்.
வீடியோ எடுத்து போட்டு வீடியோவை பார்த்தா தெரிஞ்சிடும்.
கண்ணாடி மட்டும் நின்னு நம்மளே பார்க்கறதுக்கு அது வந்து சஜஷன் கரெக்டாக இருக்காது.
சரி,
நான் சொல்றது என்னன்னா, நானே இப்போ ஷூட்டிங்கில் நடிக்கிறேன்னா ஒரு டேக் முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் பார்க்க மாட்டேன், மானிட்டர் பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியும் நான் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டைரக்டருக்கு அது ஓகேங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால நான் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப அதுக்கப்புறம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. டப்பிங்ல பார்த்தா போதும்,
ஆமாம், டைரக்டர் திடீர்னு கூப்பிட்டு எனக்கு இது ஒன் மோர் வேணும்னா ஓகே என்ன சார் பண்ணணும் அப்படிங்கிற கரெக்ஷன் மட்டும் தான் கேட்பேனே தவிர நான் என்ன தப்பு பண்ணியிருக்கிறேங்கிறதுல நான் திருப்பி பார்த்தேன்னா மறுபடியும் அந்த தப்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
ஏற்கனவே ஒரு 16 வயது நிலை படத்தில் வந்து அந்த மாதிரி தான் கமல் ஐயா பண்ணும் பொழுது பாக்யராஜ் சார் சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது அதுதான் அந்த ஒரு விஷயங்கள். அவர் 10 டேக்கு போனாலும் ஒரே மாதிரி பண்ணிட்டாரு. என்ன தப்புங்கிறத பாரதிராஜா சார்னாலே முடியல சொல்றதுக்கு, கமல் சாருக்கு புரிஞ்சிக்க முடியாதனால பாக்யராஜ் ஐயா தான் சொல்லி இந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த மாடுலேஷன் மாற்றி பண்ணினார்.
மாத்தி பண்ணாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
நன்றிங்க ஐயா.
Thank you, ரொம்ப சந்தோஷம். அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
Thank you.